இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் உங்கள் சித்தாந்தா ஜோதிடர் தினேஷ்குமாரின் வணக்கங்கள். இன்னைக்கு நாம முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த சனி பகவானை பத்தி. பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இந்த சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அளிக்கிறார். இந்த மீன ராசின்றது பார்த்தோம் அப்படின்னா, இந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில மேச ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இந்த சனி பகவான் பயணிக்கிறார். இந்த சனி பகவான் பயணிக்கிறதுனால இந்த பொது மக்களுக்கும் சரி, அதே மாதிரியே இந்த உலகளாவிய வாழக்கூடிய அனைவருக்குமே இது வந்து ஒரு பொதுவான பலன். சரிங்களா? இந்த சனி பகவான் பயணிக்கிறதுனால அனைவருக்கும் தேவையில்லாத ஒரு விரய செலவுகள் ஏற்படுறது, சரிங்களா? பொருளாதாரத்துல சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடிய சூழல். அதோட மட்டும் இல்லாம இந்த சனி பகவானால பார்த்தோம் அப்படின்னா வெளி நபர்களால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள். அதோட மட்டும் இல்லாம நீங்க வந்து புதிய முதலீடு பண்றதும் சரி, வெளி மக்களை நம்பி பணத்தை கொடுப்பதும் சரி, ஆஹ் யோசிச்சு பண்ணுவது எப்பவுமே சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டம். அதோட மட்டும் இல்லாம இந்த சனி பகவானால பார்த்தோம் அப்படின்னா சில பிரச்சனைகளும், சரிங்களா, அதே மாதிரியே புதிய முதலீடு பண்ணாலும் கவனத்தோடு செய்யக்கூடிய நிலைமை மட்டும் இல்லாம பணம் கொடுக்கும் போது நம்பி கொடுக்கலாமா வேணாமான்னு பலவாறு யோசிச்சு கொடுக்கறது தான் இந்த காலகட்டத்தில் சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு சிக்கனப்படுத்தி இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்தை சிக்கனப்படுத்தி செலவு பண்றது இந்த பொதுமக்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்கள்ல ஒண்ணு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம், இன்னொன்று ஐயப்பனை வழிபாடு செய்யலாம். இந்த மூன்றையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஒன்று என்றதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? மீண்டும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சந்திப்போம். சரிங்களா? நன்றி, வாழ்த்துக்கள்.